இன்றைய சிவஸ்துதி என்ற பகுதியிலே மாணிக்கவாசகருடைய திருச்சதகத்தில் உள்ள ஒரு பாட்டை நாம் சிந்திக்க இருக்கிறோம். கேட்டாரும் அறியாதான் கேடொன்றிலான் கிளையிலான் கேளாதே எல்லாம் கேட்டான் அப்படின்னு ஒரு பாடலில் ஒரு வரியை தான் சிந்திக்கிறோம். நம்ம சிவபெருமானுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு பாருங்க மாணிக்கவாசகர். கேட்டாரும் அறியாதான், சிவபெருமானை பற்றி அவர் இப்படி இருப்பார், அவருடைய குணம் என்னது அப்படின்னு யாரும் தெரிஞ்சவா, அவங்க கூட பழகினவா, அதாவது சிவபெருமான் கூட பழகினவா அப்படின்னு யாரும் இல்லை. கேட்டாரும் அறியாதான், சிவபெருமானை பற்றி இவாளெல்லாம் கேட்டால் இந்த இடத்துல கேட்டால் சொல்லிடுவா அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லைங்கிற மாணிக்கவாசகர் சொல்கிறார் இந்த வார்த்தையை. தானே பிரத்யக்ஷமாக சுவாமிகிட்ட இருந்து உபதேசம் வாங்கின சுவாமி சொல்கிறார், கேட்டாரும் அறியாதான். அவனை நம்மளுடைய சொந்த விசாரத்தினால, அதாவது நம்மளுடைய சொந்த இயல்பான அறிவினால், மானுடர்கள் கொண்ட அந்த அறிவினாலே அறிந்து கொள்ள முடியாதவன். அதனால தான் கேட்டாரும் அறியாதான். கேடொன்றிலான் அப்படின்னார். ஒரே ஒரு லட்சணம் சொன்னார் பாருங்க. யாராலையும் கேட்டு சொல்ல முடியாத, அவன் கூட அனுபவம் இல்லை, பரீட்சையும் இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டார். சொல்லிவிட்டு அதுக்கு அடுத்த வார்த்தை சொல்றார் பாருங்க, கேடொன்று இலான். கேடுன்னா அழிவு, அழிவில்லாதவன் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்கிறார். இந்த அழிவு இருக்கிற பொருள் இருக்கோ இல்லையோ, அது எல்லாமே மாறிட்டே இருக்கும். மாறக்கூடிய பொருள் அழிஞ்சிரும். அது நல்லதாக இருந்தாலும் அழியும். நல்லவாலும் சிவலோகத்துக்கு போயிட்டா, கெட்டவாலும் சிவலோகத்துக்கு போயிட்டா. அப்போது உலகம் மாற்றத்தை உடையது. இப்படி மாற்றத்திற்கு நடுவே கேடொன்று இலான், மாற்றமற்றவனாக, நிலைத்தவனாக, அழிவற்றவராக இருக்கக்கூடிய ஒரு தன்மை நித்தியத்துவம்னு வடமொழியில் சொல்கிற வழக்கம். அந்த நித்தியத்துவம் கேடொன்றிலான் அப்படின்னு சிவபெருமானுடைய மிக உயர்ந்த குணத்தை சொல்கிறார். அதுக்கு அடுத்தது என்ன சொன்னார்னா, கிளையிலான்னு சொன்னார். தனக்குன்னு அப்பா அம்மா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உறவினர்கள் இல்லாதவன்.
அப்படின்னு சிவபெருமான சொல். இதே சிவ மாணிக்க வாசகர் தான் சிவபெருமான் வந்து கருணையினுடைய கடல் அப்படின்லாம் அவனுக்கு குணம் வந்து சொல்லுவாள். இப்போ ஒரே மாணிக்க வாசகர் யாரும் கேட்டு சொல்ல முடியாதவர், நித்திய வஸ்துவாக இருக்குது, அனாதியாக இருக்குது. கிளையிலான்னா அனாதி அப்படிங்கிற வார்த்தை. எந்த ஒரு பொருள் கூடையும் அவனுடைய சகஜன்யமாக தோன்றின பொருள் உலகத்தில் எதுவும் இல்லை, அவன் இல்லாத பொருளும் இல்லை. அப்படி கிளையிலான் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரே, அந்த மாணிக்க வாசகர் தானே இவர் அப்படின்னு கேட்டால், இப்போ மாணிக்க வாசகரை பற்றி நம்ம இந்த ஸ்லோகத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு கோயில்னு சொன்னால் அது உள்ள ஏகப்பட்ட பேர் சாமி கும்பிட வருவா. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கும். இது ஒரு பக்கம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பக்குவம் இருக்கும். ஒரு ஆணாக இருக்கலாம், ஒரு குழந்தை தரிசனம் பண்ணுறது, ஒரு வயது வந்த இளைஞன் தரிசனம் பண்ணுறான், ஒரு வயதான ஒரு முதியவர் தரிசனம் பண்ணுறார், அவருடைய தேவை வேறு மாதிரி இருக்கும். அப்போ வந்து வயது, இடம், நிகழ்வு, காலம், இதை மாதிரி பார்த்தா ஏகப்பட்ட வேறுபாடுகளை உடைய மனிதர்கள் ஆலயத்து உள்ளே வந்து இறைவனை வழிபாடு செய்கிறார்கள். அப்படி வழிபாடு செய்கிற பொழுது அவரவர்களுக்கு தக்க வகையில் அவரவர்கள் மனதறிந்து அவரவர்களுக்கு என்ன தேவையோ அதை இறைவன் அளிக்கிறான். அப்படி கொடுக்கக்கூடிய அந்த தன்மையை ஞானிகள்லாம் நமக்கு வந்து வாங்கி கொடுக்குறா. இந்தந்த மாதிரியெல்லாம் இருக்கான் இறைவன் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ இந்த பாடலை வந்து முழுவதுமாய் எல்லாருக்குமா இந்த பாடல் ஒத்து வருமானா ஒத்து வராது. என்னென்னா சன்னியாசிகள், எதிகள் அவெல்லாம் போய் சாமி தரிசனம் பண்ணுறா. நல்ல கிரகஸ்தாசிரமம், குழந்தை குட்டியோடு போய் சாமி தரிசனம் பண்ணுறான். படிக்கக்கூடிய பையன் கல்யாணம் பண்ணிக்காதவன் பிரம்மச்சாரி, அவ சாமி தரிசனம் பண்ணுறா. வயசானவா வானப்பிரஸ்தாசிரமத்தில் இருக்கிறவா கல்யாணம் பண்ணி தன்னோட குடும்பம்லாம் எல்லாம் முடிஞ்சு போச்சு, ஆத்துக்காரியோட கோயில் கோயிலாக தீர்த்த யாத்திரை மாதிரி வந்து அவா சாமி தரிசனம் பண்ணுறா. அப்போ அவளுக்கு வேண்டியதும் அதில் இருக்கணும். அதில் எதியாக இருக்கிறவா, துறவியாக இருக்கிறவா, இறை அருளை பெற விரும்புகிறவர்கள், அப்படி இருக்கிறவாளுக்கு இந்த பாடலை ரொம்ப அழகாக சமர்ப்பணம் பண்ணியிருக்கார். என்ன சொல்கிறார்? கேட்டாரும் அறியாதான் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இது வரைக்கும் யார் சொல்கிறதையும் கேட்காத உன்னுடைய சொந்த அனுபவத்தில் இறைவன் வருவான்.
அப்படி சொந்த அனுபவத்தை பயன்படுத்தி பெற்றுக்கொள். அதுதான் முதல்ல ஆன்மீக அனுபவம். நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறோம், ஒரு சாமிக்கு பூ வாங்கி சாத்துறோம், அதே மாதிரி ஒரு விளக்கு போடுறோம், ஒரு பூஜை பண்ணுறோம். அந்த சாமி என்றைக்காவது ஒரு நாள் சொப்பனத்தில் வந்து நம்மக்கிட்ட பேசணும். நீ வாங்கி கொடுத்த அர்ஜுனன் பூஜை பண்ணின பூ எப்படி சிவபெருமானுடைய தலையில் இருந்ததோ, லிங்கத்து மேலே சாத்தின பூ எப்படி அவர் தலையில் இருந்ததோ அந்த மாதிரி கேட்டாரும் அறியாதான் அப்படிங்கிற வார்த்தை. அவனை வந்து இதை அவருக்கு என்ன பிடிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு சாஸ்திரவாதியெல்லாம் நம்ம கேட்குறோம் அப்படின்னா அது வெறும் அறிவு. அதை அனுபவமாக பெற்றுக்கொள்ள முயலுங்கள் அப்படின்னு மாணிக்கவாசகர் பரிந்துரை செய்கிறார். அதனால் கேட்டாரும் அறியாதான், கேட்டுன்னு இருக்காத, மௌனமாயிரு, தியானம் பண்ணு. கேடொன்றிலான், அதனால் நீ ஒன்றும் அவன் அழிவே இல்லாத வஸ்து அது, அதுக்கு வந்து ஒரு முடிவு கிடையாது, அதனால் கண்டிப்பாக இருக்கான். கிளையிலான் அப்படின்னு சொன்னான். அவனுக்கு சொந்தங்கிறது இல்லை, அனாதி காலமாக அது இருக்குது. அப்போ அழிவில்லாததாக இருக்கிறது, வந்து சொந்தமற்றதாக இருக்கிறது, அதை பற்றி யாரும் அறியாதவர்களாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒன்றை அனுபவத்தில் அறிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அப்போ ஞானசம்பந்தர் பாடியிருக்கார், அப்பர் பாடியிருக்கார், சுந்தரர் அவாளுக்கு அப்படி சாமி காட்சி கொடுத்துருக்கார். கும்பிடுற நமக்கு எப்படி வருவார் சாமி? இந்த 21ஆம் நூற்றாண்டில் நாம் சாமி கும்பிடுறோம், எனக்கு எப்படி சாமி வருவார் அப்படின்னு சொந்த அனுபவத்திலே எனக்கு எப்படிப்பா காட்சி கொடுக்க போகிற, எனக்கு ரொம்ப குழப்பமாக இருக்கே அப்படின்னு அந்த இறைவனை உள்ளுருகி பிரார்த்திக்க வேண்டும். அடுத்தவர்களுடைய சொல்லுகிற வழியிலே அடுத்தவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டு அந்த மாதிரி வழியில இல்லை, அது வந்து நம்மளுடைய அனுபவத்துக்கு உதவியாக இருக்க வேண்டும். ஆனால் ஒவ்வொருவருக்கும் ஆன்மீக அனுபவம் தனியாக வர வேண்டும். அதைத்தான் கேட்டாரும் அறியாதான் கேடொன்றிலான் கிளையிலான் அப்படிங்கிற வார்த்தையில் மறைமுகமாக சூட்டி காட்டுறார். அப்போ ஆன்ம அனுபவம் என்பது ஒரு மருத்துவம் பெற்றுக்கொள்வது போல. யாருக்காவது வயிற்று வலி அப்படின்னு சொன்னால் அவ யாருக்கு வயிற்று வலியோ அவள் தான் வைத்தியம் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி தன் அனுபவம் ஒவ்வொருத்தரும் இறைவனோடு தனியாக தொடர்பு கொண்டு அந்த அனுபவத்தை பெற முயல வேண்டும். அப்படிப்பட்ட முயற்சி தான் நமக்கு சரியான இறை அனுபவத்தை பெற்றுத்தரும். அதைத்தான் மாணிக்கவாசகர் கேட்டாரும் அறியாதான் கேடொன்றிலான் கிளையிலான் அப்படிங்கிற வார்த்தையினால மிக அழகாக சொல்லியிருக்கிறார். இது போன்ற தொடர்ந்த சிவச்சிந்தனைகளை தூண்டுகிற வினாக்களை உங்களிடமிருந்து எப்பொழுதும் எதிர்பார்த்தவனாய் அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.